வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி நம்ம விற்பனை கொண்டு வந்துருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI Bhoomiputra TRACTOR தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2021. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளாக வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு 10% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஒரு 30-35% கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான் வண்டியில் இருக்குது. இந்த வண்டியோட ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கோடு வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 76 Tenkasi மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 2021 வண்டின்னு சொல்ல முடியாது, வண்டி நேரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு தெளிவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டி ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஓட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.